வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே விஜயாவுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. அண்ணாமலைகிட்ட போய் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து பெட்ரூமில் கேட்குறாங்க, விஜயா உனக்கு அறிவே இல்லையா? ஏன் இந்த வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், எங்கேயோ இருக்க ஒரு ஆளுக்கு நீ சப்போர்ட் பண்ணுவியா? நீ பண்ணுற வேலை உனக்கே கேவலமாக தெரியல, இப்படியான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா உம்முன்னு இருக்காங்க. விஜயாங்க பாரு, என்னோடய கோபத்துக்கும் ஒரு அளவு உண்டு, அதை நீ வந்து கண்ட்ரோல் பண்ணணுமா இல்லை வெளிப்படுத்தணுமா அப்படிங்கிறத நீ தான் முடிவு பண்ண வேண்டியிருக்கும், பார்த்துக்கோ. பசங்க எல்லாம் பெரிய ஆளாயிட்டாங்க, என்ன அவங்களுக்கும் கல்யாணம் முடிஞ்சு அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு. அதனால் நான் வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கேன், நான் பொறுமையாக இருக்கேன் பொறுமையாக இருக்கேன்னு சொல்லிட்டு நீ உன் சௌரியத்துக்கு ஆடாத, நீ ஆடுறதெல்லாம் உன் நடன பள்ளியில் வச்சுக்க, தேவையில்லாத எந்த வேலையும் பார்க்காத. சரி அந்த சிந்தாமணி உனக்கு எப்படி தெரியும் சொல்லு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி முழிச்சிட்ருக்காங்க. இங்கே பாரு எப்படி தெரியும், கேட்டதுக்கு ஒழுங்காக பதில் சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே விஜயாவுக்கு சரியான கோவம் வந்துடுது. ஏங்க சிந்தாமணி என்னோடய ஸ்டூடெண்ட்டுங்க அப்படிங்கிறது. உன் ஸ்டூடெண்டா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, என்கிட்ட தான் நடனம் படிக்காங்க, அவங்க இந்த சிட்டியிலே பெரிய டெக்கரேஷன் வேலை செய்கிறவங்க. மீனா வந்து தம்மா துண்டு பூப்பட்டி வச்சுக்கிட்டு நானும் பெரிய பூ வியாபாரம் பண்ணுறேன் டெக்கரேஷன் பண்ணுறேன்னா அந்த சிந்தாமணி சும்மா விடுவாங்களா அப்படிங்கிறாங்க. இவ்வளவு சின்ன ஒரு பூ பாக்ஸை வச்சுக்கிட்டு அவள் தொழில் பண்ணுறவங்களுக்கு இப்போது வந்து இந்த அளவுக்கு வியாபாரம் கிடைக்குன்னா சிந்தாமணி மாதிரி மீனா இருந்தான்னா எங்கே போயிருப்பா, அவள் லெவல் என்னவாக இருக்கும்? மீனாக்கிட்ட நேர்மையும் தொழில் சுத்தமும் இருக்குது. அந்த தொழில் சுத்தம் இருக்க போய் தான் வந்து அவ்வளோ பெரிய தொழில் பண்ணுறவங்களே பயப்படுறாங்க. அதானே உண்மை. அதுக்கு உன்ன மாதிரி ஒரு குணத்துக்கு ஆகாத எடுபடியை வச்சு வேலை பார்க்குறாங்க. உனக்கு இது கேவலமாக இல்லை, எனக்கு கேவலமாக இருக்குது, உனக்கு புருஷனாக இருக்க அப்படிங்கிறாங்க. இங்கே விஜயாவுக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்குது. எல்லாமே இந்த மீனாவும் இந்த முத்தும் இவர்கிட்ட ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லி கொடுத்து எனக்கும் இவருக்கும் சண்டை வர்றது மாதிரி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுப்பாகுது. எப்படியாவது இந்த மீனா கொட்டத்தை நம்ம தான் அடக்கணும், அப்படின்னா தான் சரியாக வரும். இவளை வீட்டிலே வச்சாலும் கூட அந்த செல்லை வச்சு இவ வேலையை வாங்கி பெரிய ஆளாயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. உடனே விஜயா ஒரு முடிவு எடுக்காங்க, இனிமேல் வந்து அவளை வந்து அந்த டச்சு செல்லை யூஸ் பண்ண வச்சா சரியே வராது. நம்ம என்ன தான் அவளுக்கு வேலை வாங்கினாலும் சரி தான், எப்படி அவளை போக விடாமல் ஆக்குனாலும் சரி தான், அவள் கண்டிப்பாக டெக்கரேஷன் வேலை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாள். அதுக்கு அவளுக்கு நல்லாவே அனுபவம் கிடச்சிருச்சு போல், அதனால தான் இப்படி பண்ண முடியுது. அப்போ அதுக்கு மூலமாக இருக்கிறது அந்த சுருதி கொடுத்த செல்லு தான். இந்த பணக்கார பைத்தியம் நம்மளுக்கு எதெல்லாம் எதிராக இருக்கோ அதெல்லாமே செய்த இந்த ரெண்டு பேருடைய நட்பையும் நொறுக்கணும்னு நினைக்கிறேன், அதுவும் நடக்க மாட்டேங்குது.
அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் தூங்கியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ பையன் பார்க்குறாங்க, அண்ணாமலை தூங்கிட்டாரா தூங்கலையான்னு சொல்லிட்டு. அண்ணாமலை நல்லாவே பெருமூச்சு பெருமூச்சு விட்டு தூங்கிட்டு கிடக்காரு, கொரட்டை விட்டு கிடக்காப்புல. அப்புறம் சரி நைஸாக வெளில வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக கதவை திறந்து பார்க்காங்க. ஹாலில் முத்து மீனாவும் பேசிகிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வழக்கம் போல் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எப்படியெல்லாம் வந்து மீனா நீட்ட வீடியோ கால் பண்ணி செய்ய சொன்னேன், நான் செஞ்ச அனுபவம் எனக்கு வித்தியாசமாக இருந்துச்சு அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த கழுதி இவங்க வேறு தூங்காமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் விஜயா தூங்குறாங்க. தூங்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்திரிச்சி எழுந்திரிச்சி பார்க்குறாங்க, அண்ணாமலை நல்லா தூங்கிட்டு தான் இருக்கார். அப்போ வந்து பார்க்கும்போது மீனாவும் முத்தும் தூங்கியிருந்தாங்க. ரைட்டு, இப்போ இவங்க தூங்கிட்டாங்க, இப்போ நைஸாக போய் அந்த மீனா செல்லு எங்கே இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கங்கே தேடி பார்க்குறாங்க, செல்லை காணலை. மீனா செல்லு முத்து கையில் இருக்குது, கையில் வச்சுட்டு அப்படியே தூங்கிறாரு. ஆஹா, மீனா செல்லு முத்து கையிலலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக முத்து செல்லை முத்து கையில் உள்ள செல்லை எடுக்காங்க. எடுத்துகிட்டு நேராக மொட்டை மாடிக்கு போகிறாங்க. இந்த செல்லு இருந்தால் தானே நீ வந்து தொழில் பண்ணி ஜெயிச்சு பெரிய ஆளாகி வந்து என் கொட்டத்தெல்லாம் நீ அடக்குவ, என்றைக்குமே இந்த விஜயா தாண்டி இந்த வீட்டில் வந்து நம்பர் ஒன்று, என் கொட்டத்தெல்லாம் யாரும் அடக்க முடியாது, ஏன் என் கொட்டத்தை அடக்க யாரும் பிறக்கலை அப்படிங்கிற மம மமதையில் அதை தூக்கி எறிதாங்க. அங்கே வீட்டு வாசலில் பொத்துன்னு உழுவுது. உழுந்தோடனே அது நொறுங்கியிருக்கும்ல, இன்னும் வந்து சுக்கு நூறாக போயிருக்கும்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு யோசனை வருது, ஒருவேளை அந்த செல்லை வந்து மீனாவோ முத்துவோ பார்த்துட்டாங்கன்னா இந்த செல்லு இப்போ எங்கே இப்படி வந்துச்சுன்னு நினைப்பாங்கள்ல. காணாமல் போனது காணாமல் போனாமே காணாமல் போனாமே ஆக்கியிருக்கலாமே, பார்வதிட்ட கொடுத்தா எங்கேயாவது குப்பையில் போட்டிருப்பா, இல்லை நான் கூட எங்கேயாவது நொறுக்கி தூளாக்கி போட்டிருப்பேன், இப்போ இப்படி பண்ணிட்டேனே, சரி சரி நம்ம தூக்கி போட்டது போட்டுட்டோம், அது வந்து காணாமல் தான் போக போகுது, காலையிலே தெருவை கூட்டுவாங்க, அவங்க எட்டு போனாலும் போயிடுவாங்க, இல்லை ரோட்டில் போகிறவங்க யாராவது எட்டு போனாலும் போயிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மணி எத்தனை இப்போ ஒரு மணி ரெண்டு மணி தானே இருக்கும், என்ன காலையிலே விடியதுக்குள்ளே யாராவது எட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக போய் தூங்குறாங்க. காலையிலேயே ஒன்றும் தெரியாத மாதிரி விஜயா எந்திரிக்கிறாங்க. மீனா எந்திரிச்சோடனே போய் முத்தத்தை தொளிக்க போகிறாங்க. அங்கே வந்து அவங்களுடைய செல்லு வந்து கிடக்கு. இதை பார்த்துட்டு நம்ம செல்லு எப்படி இங்கே வந்துச்சு, நம்ம இப்போ எட்டு வரலையே, நம்ம வாரிலையும் தண்ணி தானே எட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முழிக்காங்க. அப்போ தான் பார்க்குறாங்க செல்லுக்கு ஒரு டேமேஜ் இல்லை. ஏன்னு கேட்டால் அது ரப்பரை வச்சு ஒரு கவர் போட்டிருக்கு. அதை அப்படியே எடுத்து தொடச்சி கொண்டு வீட்டில் வச்சிடுறாங்க. முத்து காலையில எழுந்திரிச்சோன்னே காஃபி போட்டு கொண்டு கொடுக்காங்க. இங்கே விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷம், மீனா செல்லு தான் போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே முத்துக்கிட்ட ஏங்க அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. என் செல்லு இங்கே தானேங்க இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாம் மீனா, நான் தூங்கும்போது நான் தான் கையில் வச்சுருந்தேன் அப்படிங்கிறாங்க. இது முத்தத்தில் கிடந்துச்சுங்க அப்படிங்கிறாங்க. முத்தத்தில் கிடந்துச்சா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, இங்கே பாருங்கள், அந்த ரப்பர் நெரிஞ்சிருக்கு பாருங்கள், செல்லுக்கு ஒன்றும் ஆகலை, ஆனால் முத்தத்தில் கிடந்துச்சுங்க அப்படிங்கிறாங்க. முத்தத்தில் கொண்டு யார் போட்டா அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கும் போது அண்ணாமலை காஃபி குடிச்சிட்டு சும்மா வராங்க. இங்கே விஜயா செல்லை காணலன்னு சொல்லுவாங்க, நம்மளுக்கு என்ன தெரியும் இந்த மாதிரி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க.
அப்போ எப்பா மீனா செல்லை தூக்கி கொண்டு முத்தத்தில் யாரோ போட்டிருக்குப்பா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் இவ செல்லு பெரிய செல்லு, இவ செல்லை தூக்கி கொண்டு போடுறதுக்கு தான் ஆள் இருக்காங்களா, இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்குது அப்படிங்கிறாங்க. எப்பா இது யார் தூக்குனாங்களோ என்ன தூக்குனாங்களோ தெரியாது, மீனா செல்லை தூக்கி கொண்டு முத்தத்தில் போட்டிருக்காங்க. ஆனால் மீனா செல்லுக்கு ஒன்றும் டேமேஜாக ஒன்றுமே ஆகலை, அதில் ரப்பர் வச்சு கவர் நான் தான் போட்டு விட்டேன், அதனால் கீழே விழுந்தாலும் ஒன்றும் ஆகலை அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு ஆஹா இவ செல்லு இவ கைக்கே கிடச்சிட்டா, அது போக செல்லு ஒரு டேமேஜ் இல்லையா, அப்போ இன்னும் செல்லு இவ தான் பயன்படுத்துவாளா அப்படின்னுட்டு இருக்கும்போது அந்த செல்லை கொண்டாமா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாங்க. செல்லை மீனா கொடுக்குறாங்க. ஆமாம் என்ன ஒன்றும் ஆகலை, சரி இந்த செல்லு ரொம்ப ஆயுசு காலம் நல்லா இருக்குது, நல்லா வச்சு பாதுகாத்துக்கங்க அப்படிங்கிறாங்க. மாமா ஒன்றும் புரியலை, எங்கள் தலைமாட்டில் இருந்த செல்லு எப்படி மாமா முத்தத்துக்கு போச்சு அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, அது எப்படி போச்சுன்னா, டேய் ரவி நம்ம வீட்டுக்கு எதிர்த்தாப்புல வீட்டில் கேமரா இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாப்பா அப்படிங்கிறாங்க. அந்த கேமராவில் அந்த செல்லு எப்படி வந்துச்சு நாங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு புரியலப்பா அப்படிங்கிறாங்க. டேய் மீனா செல்லை வந்து வீட்டில் இருந்த செல்லு வந்து முத்தத்தில் கிடந்துட்டுடா, அது எப்படி போச்சு எது போச்சு நமக்கு தெரியணும்ல, ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே யார் இப்படி பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு புரியணும்ல அப்படிங்கும்போது மனோஜ் முழிக்கிறாரு. என்ன ஏன்டா பார்க்குற அப்படிங்கிறாரு மனோஜ் முத்துட்ட. நான் ஒன்றும் பார்க்கல, செல்லு எப்படி போச்சுங்கிறத தான் யோசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நான்லாம் எடுக்கல வைக்கல அப்படிங்கும்போது விஜயா முழிக்கிறாங்க. ஒரு வேளை கேமராவில் தெரிஞ்சிருமோ நம்ம தான் போட்டோன்னு சொல்லிட்டு, தெரியாது தெரியாது, நம்ம மொட்டை மாடியிலேருந்து தானே வீசினோம், மொட்டை மாடியில் இருட்டாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் ரவி எதிர்த்த வீட்டுக்கு போகிறாங்க. போய் சார் இந்த மாதிரி எங்கள் வீட்டிலேருந்து ஒரு பொருள் வீட்டுக்கு வெளியே கிடக்கு, உங்கள் வீட்டு கேமராவில் தெளிவாக இருக்குமான்னு பார்க்குறது தான் சார் வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. சரி பாருங்கள் அப்படிங்கிறாங்க. பார்க்க வர்றாங்க. மாடியிலேருந்து அண்ணாமலை மாடியிலேருந்து ஒரு ஆள் வந்து தூக்கி வீசின மாதிரி அதில் குத்து மதிப்பாக இருக்குது, அது விஜயான்னு தெரியல. இப்போ அந்த வீடியோவை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு அண்ணாமலைக்கு விஜயா தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக தெரிஞ்ச மாதிரி இருக்குது. விஜயாவை பார்க்குறாங்க. என்னங்க என்னைய பார்க்குறீங்க, என்னைய நான் தான் போ போட்டேன்னா அப்படின்னு மாதிரி நினைக்கிங்களா, எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் தான் உங்கள் கூட தூங்கிட்டேனே அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜை பார்க்குறாரு அண்ணாமலை, இப்போ நான்லாம் பண்ணலப்பா அப்படிங்கிறாங்க. ரோஹிணி அங்கிள் நான்லாம் அந்த விஷயம் பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. யார் பண்ணீங்களோ எதுக்கு பண்ணீங்களோ தெரியாது, இந்த வீட்டு பொருளை வீணாக்கணும், மீனா மேலே உள்ள கடுப்பில் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு எதிராக தான் முடியும், அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை முத்துட்டி மீனாட்டையும் சொல்கிறாங்க. இந்த கதையை இதோடு விடுங்க, இனிமேல் பட்டு இதை மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா நம்ம ஸ்டேஷனில் ஒரு பெட்டிஷன் கொடுத்துடலாம், வீடுன்னு கூட பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. உடனே சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து போயிடுறாரு. மீனா உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அந்த சிந்தாமணி தொழிலுக்கு போட்டியாக இருக்காங்க, அவங்களுக்கு உங்கள் அம்மா ஹெல்ப்பாக இருக்காங்க, அதான் என்ன வரும் ஏது வரும்னு ஒன்றும் தெரியலை அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இது பார்வதி ஆண்டிக்கு தெரியும், நான் என்னென்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் கால் பண்ணிவிட்டு மொட்டை மாடிக்கு போகிறாங்க. அத்தை நான் முத்து பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. சொல்லுப்பா அப்படிங்கிறாங்க. அத்தை நிறைய விஷயத்த நீங்கள் தான் எனக்கு சொல்லி தெளிவுபடுத்திருக்கீங்க, எனக்கு இந்த ஒரு விஷயத்த தெளிவு பண்ணணும் அத்தை அப்படிங்கிறாங்க. என்னப்பா என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை எங்கள் அம்மாவுக்கும் சிந்தாமணிக்கும் எப்படி பழக்கமாச்சு, அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன உறவு அப்படின்னு கேட்குறாங்க. அதை நான் ஏன்ப்பா அதை ஏன்ப்பா கேட்குறேன், இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற அலும்புக்கு அளவே இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. என்னப்பா அப்படிங்கிறாங்க. விஜயா வந்து நடனம் சொல்லி கொடுக்குறாளாம், அந்த சிந்தாமணி இதில் கற்றுக்கிறாளாம். ஆனால் சிந்தாமணி பேசுகிறது எல்லாமே உங்கள் வீட்டுக்கு எதிராக தான் இருக்குது. மீனா தொழிலை எப்படியாவது கெடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பார்க்குறான். ஆனால் எனக்கு இதை வந்து விஜயாட்ட சொல்லி புரிய வைக்க முடியல. விஜயா அவள் சொன்னது தான் சரிங்கிறான், அதனால தான் இப்படி நடக்குப்பா அப்படிங்கிறாங்க. ஓ, இந்த மாதிரி வேலை நடக்கா, அவங்க வந்து நடனம் படிக்க மாதிரி வராங்க, இவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. தன்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நல்லது நடக்கணும்னு நினச்சி மருமகளுக்கு வந்து அநியாயம் பண்ணுறாங்க. சரி அத்தை ரொம்ப நன்றி தான், நீங்கள் கே நான் கேட்டால் நீங்கள் காட்டிக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. முத்து நான் சொன்னதை நீ எக்காரணம் கொண்டு விஜயாட்ட சொல்லிடாதப்பா, சின்னதாக ஏதாவது சொன்னாலே மோரையை தூக்கி மூஞ்சியும் தூக்கிட்டு பேச மாட்டா, பார்த்துக்கப்பா, ரொம்ப நாள் கழிச்சு தான் என்கிட்ட பேசியிருக்கா அப்படிங்கிறாங்க. சரி தான் நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டு மீனாட்ட சொல்கிறாங்க. சிந்தாமணிக்கும் அம்மாவுக்கும் என்ன உறவு தெரியுமா? அம்மா வந்து நடனம் படிக்க சொல்லி கொடுக்காங்களாம், அவங்க ஸ்டூடெண்டாக, அவங்க ஸ்டூடெண்ட் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு சொந்த மருமக நலனில் அவங்க வந்து எதிராக இருக்காங்க. என்னத்தை சொல்ல அப்படின்னுட்டு இருக்கும்போது மீனாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்போ சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மீனாவுக்கு தோணுது, இவ்வளோ பேர் நல்லா சாப்பிடணும் வைக்கணும்னு சொல்லி என்ன வேலை தான் இருந்தாலும் சமைக்கிறோம், ஆனால் வந்து அவங்க நம்ம மேலே வந்து மூணாவது மனுஷனாக நினைக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனையில் சமைச்சிட்டு எல்லாருக்கும் வச்சுட்டு சாப்பிடாம மீனா வந்து போய் வரதுக்கு கிளம்புறாங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, மீனா எல்லாருக்கும் சமைச்சு வச்சுட்டு போகிறேன், நீ எதுக்கு பட்டினியாக போகணும் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க எனக்கு மனசே சரியில்லை அப்படிங்கிறாங்க. மீனா அங்கே பாரு, இந்த வீட்டில் உனக்கு மனசு சரி இருக்காது தான், காரணம் எங்கள் அம்மா தான், எனக்கு எல்லாமே தெரியும். ஆனாலும் எங்கள் அப்பாவுக்காக மட்டும்தான் நம்ம இங்கே இருக்கோம், அதை மட்டும் நீ மனசில் நினச்சிக்க. எங்கள் அப்பாவுக்காகவும் எனக்காகவும் தயவு செய்து நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி சாப்பாடு வச்சு ஊட்டி விட்றாங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு இப்படி ஊட்டிகிட்டு கிடந்தோம்னா எப்படி என்ன மதிப்பா ஆ அப்படின்னு சொல்லிக்கிட்டு கடுப்பில் இருக்கும்போது ரவி சுருதி சுருதிக்கு சாப்பாடு ஊட்டி விட்றாங்க. டேய் இப்படி என்னடா பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா அவள் சாப்பிடாம கிளம்புறாம்மா அப்படிங்கிறாங்க. சாப்பிடணுன்னா அவளை சாப்பிட சொல்லு அப்படிங்கிறாங்க. இதுக்கு சுருதி சொல்கிறாங்க, ஆண்டி என் புருஷன் எனக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க, இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்க. முதல்ல அவன் எனக்கு பையன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முன்னாடி அப்படிங்கிறாங்க. உடனே ரவி ஊட்டி விட்டுட்டு சரி சரி கிளம்பி பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. சரி நான் வந்து ஈவினிங் வந்து ஹோட்டலுக்கு வந்துடுவேன், அங்கே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. டேய் உங்கள் ஹோட்டலில் அவ என்னடா பண்ண போகிறா, நீ என்னடா ஹோட்டலில் வேலை பார்க்க அப்படிங்கிறாங்கம்மா. சுருதி அங்கே தான் வேலை பார்க்க அப்படிங்கிறாங்க. என்ன கன்றாவிடா, என்ன கன்றாவி, அவள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் பிள்ளை, அவள் எதுக்குடா அங்கே வந்து ஹோட்டலில் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நானும் சுருதி வந்து ரொம்பவே தள்ளி தள்ளி இருக்கிறோம், வார நேரம் கம்மியாக இருக்குது, நைட்டு வாரோம் அப்படியே தூங்கிடுறோம், பேசக்கூட முடியலை, அதனால் ரொம்ப மிஸ் பண்ணுறாளாம். அதனால் வந்து அவள் பார்ட் டைம் ஜாப் வந்து என் ஹோட்டலில் பார்க்குறா, ஒரு ரெண்டு மூணு நேரம் என் கூடயே இருப்பேன்னு ஆசைப்பட்றாம்மா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு சரியான கடுப்பாகுது. நீயும் திருந்த மாட்டே, உன் பொண்டாட்டியும் திருந்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்துக்கிட்டு நேராக சம்மந்தி நான் விஜயா பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க ஸ்ருதி அம்மாவுக்கு. சொல்லுங்கள் சம்மந்தி அப்படிங்கிறாங்க. உங்கள் பொண்ணு பண்ணுறது சுத்தமாக சரியே கிடையாது அப்படிங்கிறாங்க. என்ன சம்மந்தி ஸ்ருதி நீங்கள் குறை சொல்கிறதுக்காகவே ஃபோன் அடிக்கிறீங்க, இதுக்கு முன்னாடியும் அப்படி தான் ஃபோன் பண்ணீங்க அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறத பார்த்துட்டு நீங்களே சொல்வீங்க, உங்களுக்கு நல்ல வசதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறாங்க. என்ன சம்மந்தி ஒரு மாதிரி பேசுகிறீங்க, எங்களுக்கு வசதி இருக்குன்னு சொல்லி ஊருக்கே தெரியும், இதில் நீங்கள் என்ன பேசுகிறது? என் வீட்டுக்காரர் ஒரு கௌரவத்துக்கு தான் வேலை பார்க்காரே தவிர்த்து எங்களுக்கு பணம் இல்லை அதை வச்சு தான் சாப்பிடணுங்கிறதுக்காக இல்லை அப்படிங்கிறாங்க. அது எனக்கு தெரியும் சம்மந்தி, உங்கள் மகளுக்கு தான் ஒன்றுமே தெரியல, ஒரு ஹோட்டலில் போய் தான் வந்து ஒரு சப்ளை பண்ணக்கூடிய வேலையை பார்க்குறா அந்த ஸ்ருதி அப்படிங்கிறாங்க. என்ன சம்மந்தி சொல்கிறீங்க, அது ஸ்ருதிலாம் பண்ணவே மாட்டா அப்படிங்கிறாங்க. பண்ணவே மாட்டாளா? ரவி வேலை பார்க்கக்கூடிய ரெஸ்டாரண்ட்டில் பார்ட் டைமாக வேலை பார்க்குறாளாம், அது என்னென்னு கேளுங்க அப்படிங்கிறாங்க. சம்மந்தி அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை, என் பொண்ணு இப்படி பண்ணுவா அப்படிங்கிறாங்க. உங்கள் பொண்ணு தான், அது இன்னையிலேருந்து வேலைக்கு போகிறா, போகக்கூடாதுன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி அம்மாவுக்கு ரொம்பவே கடுப்பாகி ஸ்ருதிக்கு கால் பண்ணுறாங்க. சொல்லு மம்மி அப்படிங்கிறாங்க. என்னடி பார்த்துட்ருக்க அப்படிங்கிறாங்க. மம்மி செல்லை தான் பார்த்துட்ருந்தேன், நீ தான் ஃபோன் பண்ண சொல்லு அப்படிங்கிறாங்க. என்னடி நக்கலா, ஆ நீ வந்து டப்பிங் போகிறதே எங்களுக்கு பிடிக்கல, ஆனால் நீ வந்து இப்போ ச வந்து ரவி ரெஸ்டாரண்ட்டில் வேலைக்கு போகிறியா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மம்மி, ரவி கூட இருக்கிற நேரம் கம்மியாக இருக்குது, அதனால் அவனோட இருந்த மாதிரி இருக்கணும் மம்மி அப்படிங்கிறாங்க. இதுக்கு பேசாமல் எங்களுக்கு ஏதாவது தந்து எங்களை போக சொல்லி மேலே போக வச்சிருட்டி அப்படிங்கிறாங்க. என்ன மம்மி அப்படிங்கிறாங்க. ஆமாடி, உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ வேணும்னு எடுத்துக்கிட்ட, சரி ரைட்டுன்னு விட்டாச்சு. இப்போ என்னென்னா அவர் ஒரு பன்னெண்டாயிரரூவா சம்பளத்துக்கு ஒரு இடத்துல வேலை பார்க்குறாரு, அங்கே போய் நான் அந்த இடத்துல போய் சப்ளை பண்ணணும்னு என்னடி அர்த்தம் அப்படிங்கிறாங்க. அதுதான் அர்த்தம், என் புருஷன் கூட இருக்கணும்னு அர்த்தம் அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே பாரு, நீ இப்படி பண்ணிகிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுவோம் மம்மி அப்படிங்கிறாங்க. ஆ அந்த ஓனர்கிட்ட சொல்லி உன் புருஷனுக்கு வேலையை நிப்பா நிப்பாட்ட சொல்லிடுவேன் அப்படிங்கிறாங்க. மம்மி அது உன்னால் முடிஞ்சால் பண்ணு மம்மி, அடுத்தாப்புல நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு தள்ளுவண்டி கடை போட்டுனாலும் ஒன்றா வேலை பார்ப்போம், நீ அதில் என்ன செய்ய போகிற அப்படிங்கிறாங்க. ஏய் ஒரு அளவுக்கு மேலே உனக்கு அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. மம்மி புருஷன் பொண்டாட்டி கதையில் நீ தலையிடாத மம்மி, உன் வேலை ஏதாவது மட்டும் பாரு மம்மி. ஏன் இதை யார் ஃபோன் பண்ணி உனக்கு சொன்னா அப்படிங்க. வேறு யார், உன் மாமியார் விஜயா தான் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு ஈவினிங் இருக்குது, நான் வேலைக்கு போயிட்டு வச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏய் சுதி கொஞ்சம் நான் சொல்கிறத நீ கேளுடி அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறத நீ கேளு மம்மி, என் புருஷன் கூட வேலை பார்க்குறத, என் புருஷனோட நான் இருக்கிறத நீங்கள் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் நீங்கள் சொல்லாதீங்க, எனக்கு தெரியும் என் புருஷன் பக்கத்தில் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ஸ்ருதியோட அம்மாவுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. இனி என்ன நடக்கும் இந்த ஸ்ருதி வாழ்க்கையில்? விஜயா ஸ்ருதியை ஹோட்டலுக்கு போகாமல் தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்வாங்க? இங்கே சிந்தாமணிகிட்ட பணம் வாங்கிட்டு ஒரு வேலையுமே செய்யாமல் இருக்காங்க இந்த விஜயா. விஜயாவுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.